வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு, நாம் செய்வதெல்லாம் சரியா தவறா? இந்த வரியை நல்லா நம்ம கவனிக்கலாங்க. ஒவ்வொரு கணவனும் பார்த்திங்கன்னா மனைவியிடையே தோற்று போக தயாராக இருந்தால், அதே போல் ஒவ்வொரு மனைவியும் கணவனிடையே தோற்று போக தயாராக இருந்தால் அங்கே குடும்பம் அமோகமாக ஜெயிக்கும், வெற்றி கிட்டுங்க வாழ்க்கையில். தோற்று போக ஆனால் நம்ம மனம் பார்த்திங்கன்னா ஒரு நாளும் விடாது, விடமாட்டேங்குதுன்னே வச்சுக்கலாம். அதுதாங்க நாம் இன்று காணும் நிறைய பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கிடையே. எப்பவுமே சொல்கிறது, அடிக்கடி சொல்கிற வாக்கியமாக கூட இருக்கலாம். இது மிக உண்மையான ஆழமான அர்த்தமுடைய வரிதாங்க. இருக்கின்ற உறவிலேயே சிறந்த உறவு கணவன் மனைவி உறவு தாங்க. இதை நாம் சரியாக நடைமுறைப்படுத்தினால் மற்ற எல்லா உறவுகளும் செல்வங்களும் நிறைவாக கிடைக்கும். பெரிய வேலை, பெரிய டாஸ்க்கு தாங்க. பயிற்சி முயற்சி செய்தால் முடியாததே கிடையாது. நாம் தவறுகளை சிந்திப்போம், மாற்றிக்கொள்வோம், குடும்பம் சரியாக போகும். எல்லோரையும் நாம் எளிதாக குறை சொல்கின்றோமே, இது சரியா தவறா? இது தவறு தான் அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஓரளவு தெரியும். பழக்கத்தை மாற்ற முடியாததனால் அது இயல்பாக வருகின்றது. நம்ம யாராவது குறை சொல்கிறோன்னா, நீ செய்தது தப்பு, நீ பேசுனது தப்பு, நடந்துக்கிட்டது தப்பு அப்படின்னு குறை சொல்கிறோம்ல, அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனம், அவங்களுடைய உடல் சந்தோஷத்தையும் நிறைவையும், அவங்களோட சந்தோஷத்தையும் நிறைவையும் நாம் எடுத்துக்கொள்கின்றோம். நல்லா சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் குறை சொல்கிறதுனால அவங்க மனம், உடல் சந்தோஷம் எடுத்துக்கிறோம், ஏன் கெடுக்கிறோம்னு கூட வச்சுக்கலாம். யாருடைய சந்தோஷத்தையும் கெடுக்க நமக்கு உரிமை கிடையாதுங்க. அவரவர்கள் செய்கின்ற தவறு இறைவன் அவர்களுக்கு கூலியை தவறாது கொடுப்பான். நாம் அதில் புகுந்து நமக்கு தவறான பதிவை சேர்த்து கொண்டு வருத்தப்பட வேண்டாம். குறை சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா நம்மை சுற்றி நிறைய நிறைய குறை சொல்கிறவங்க தாங்க நம்ம கிட்ட நம்மளை சுற்றி வருவாங்க. நம்ம ஒத்ததை ஒத்தது ஈர்க்கும் அப்படிம்பாங்க. இப்போ ஒரு ஞானிகள் மகான்கள்லாம் இருந்தால் அவங்கள சுற்றி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம், நல்ல ஆன்மாக்களாக இருக்கும். ஒரு திருட்டு தொழில் செய்கிறவங்கள பார்த்திங்கன்னா அவங்கள சுற்றி அந்த மாதிரி நபர்கள் தான் இருப்பாங்க. இப்போ நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நாம் ஈர்க்கிறது எல்லாம் அந்த குறை சொல்லக்கூடிய நபர்களை தான் ஈர்த்து நம்மோடு வைத்து கொள்வோம். ஸோ நாம் செய்யும் தவறுகளை சிந்தித்து உணர்ந்து மாற்றிக்கொள்வோம். நாம் சரியானவர்களாக எல்லா இடத்திலும் பெருமையாகவும் கம்பீரமாகவும் வலம் வரலாம். தன்னம்பிக்கையால் நல்லதே நடக்குங்க. தன்னம்பிக்கையோடு நாம் ஒரு செயல் செய்தோன்னா அது கண்டிப்பாக சரியாகத்தான் வரும், தவறே வராது. இந்த உலகத்தில் ஏன் நம் வாழ்க்கையில், நம்ம குடும்பத்தில் நமக்கு ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களை சமாளிக்க நாம் எடுக்கக்கூடிய முதல் அடி எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மை நாம் ஆழமாக நம்பணும், நம்பித்தான் வாழ வேண்டும். எல்லாமே நாம் எளிதாக சமாளிச்சிடலாங்க. இன்று வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் வருது. அதற்கு முக்கிய காரணம், முதல் காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீது நாம் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது தாங்க. ஸோ குழப்பம், பயம், கவலை இல்லாமல் வாழணும்னா நம்மை நம்புவோம். இதில் என்ன சின்ன டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு முயற்சி, ஒரு செயல் நாமளே முன்னின்று தைரியமாக செய்து பழகணுங்க. தோல்வி வந்துருமோ அப்படின்னு பயப்படாமல் செய்யாமல் விட்டுறாமல், அப்படி தோல்வியை சந்திக்க நேர்ந்தாலும் நாமளே தைரியமாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா அப்போது நமக்குள்ளாக வரும் பாருங்கள் தன்னம்பிக்கை, அதற்கு அளவே கிடையாது. எல்லாமே சிறப்பாக தாங்க நடக்கும், தவறே வராது அப்படின்னு நம்புவோம். நம் வாழ்க்கைக்கு நாம் தாங்க கேரண்டி. எல்லா செயல்களையும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் செய்வோம். உங்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் நிறைய வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் சந்திக்க என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இறையும் குருவும் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக வருவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.